Hi friends, welcome to my channel Jannal Akka. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான ராகி பிஸ்கட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா டீ டைமுக்கும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி ஸ்கூலுக்கும் நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். கடையிலே அதை இதையுமே வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. டீட்டெயிலான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்ன்னு பார்த்தலாம். ஒரு கப்பு ராகி மாவு, அரை கப்பு கோதுமை மாவு, முக்கால் கப்பு பொடி பண்ண ஜீனி, அரை டம்ளர் வந்து நெய் சேர்த்துருக்கோம், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கோம். ஒரே மாதிரி பவுலாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஈக்குவலாக நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். கரெக்டான அளவுகளில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது சே வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு we whisk, சல்லடை, அப்புறம் வந்து ஒரு க்ளீன் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நெய்யோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் நெய் இருக்கும். இப்போ பொடி பண்ண ஜீனி எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நெய்யோட எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுலேயே ஓரளவுக்கு கரைஞ்சி வரும். அப்படி கரைஞ்சி வரலை அப்படின்னா நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா நெய்யும் ஜீனியும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இது இன்னும் நல்லா நம்மளுக்கு வந்து க்ரீமியாக கரைஞ்சி வரணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் பால் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பால் வந்து பார்த்து தாங்க சேர்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம செய்கிறது வந்து பிஸ்கட்டு, நம்ம வந்து கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னு வைங்களே கரெக்டாகவே வராது. அதுக்காக தான் பார்த்து அளவுகள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஃபஸ்ட்டு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்துடும். நெய், பால், ஜீனி இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக அடித்து எடுத்துட்டு ஜீனி எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடணும். இப்போ எல்லா மாவும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கோதுமை மாவு, பேக்கிங் சோடா, ராகி மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எந்த கட்டிகளும் அப்படி ஒரு மாதிரி உருண்டு உருண்டு வராமல் நல்லாயிருக்கும். ஸ்மூத்தாக இருக்கணும் மாவு வந்து நம்மளுக்கு, பார்த்துக்கோங்க. பேக்கிங் சோடாவையும் நம்ம இந்த மாதிரி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான், சாரி பேக்கிங் பவுடர் அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மாவு எல்லாத்தோடையும் அந்த பவுடர் வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். அதுக்காக தான் நம்ம சலிச்சு எடுக்கிறதும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்ம நெய் மிக்சர் இருக்கு இல்லையா, அது கூட வந்து மாவை ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம மாவை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். லூஸாக இருக்கக்கூடாது, நல்லா திக்காக இருக்கணும் மாவு.
நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக தான் பிணைவோம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா இறுக்கமாக இருக்கணும் மாவு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து அந்த இருக்கிற நெய் ஜீனி கூடயே நல்லா ஃபஸ்ட்டு மாவை மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பால் பார்த்திங்கன்னா அரை டம்ளர் பால் நம்ம எடுத்திருக்கோம். மொதல் ரெண்டு ஸ்பூன் பால் சேர்த்துருக்கோம், அடுத்து அரை டம்ளர் பால் சேர்த்துருக்கோம். இதுதான் கரெக்டான அளவுங்க. இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து உங்களுக்கு பால் வந்து தேவைப்படுறது மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நம்ம எடுத்த அந்த அரை கப்பு பாலும் வந்து கரெக்டாக வந்துருச்சு. ஃபுல்லாகவே நம்ம ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிற போகிறோம். பாருங்கள், இந்த மாவை பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும் லூஸாக இல்லை, நல்லா டைட்டாக இருக்குது, நல்லா கிராக் விழுகிற மாதிரி தான் இருக்கும். மாவை ரெடி பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் வந்து ஓவனை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து பத்து நிமிஷம் ஓவனை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீ ஹீட் ஆகிக்கிட்டு இருக்க டயத்துலேயே நம்ம வந்து பிஸ்கட் செஞ்சிடலாம். நல்லா நல்லா பிடிச்சதுன்னா ஒரு ஸ்பூனு ஏதாவது ஒன்றில் வந்து அளவாக எடுத்துக்கோங்க. ஒரே அளவுகள்லேயே எல்லா பிஸ்கட்டும் இருந்தால் தாங்க ஈவனாக வந்து வெந்து கிடைக்கும். இல்லைன்னா ஒன்று ரொம்ப கிறிஸ்பி ஆயிரும், இல்லை ஒன்று தீஞ்சு போயிடும், இல்லை ஒன்று வேகாமல் போயிடும், இந்த மாதிரி கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரே அளவில் ஏதாவது ஒரு ஸ்பூனை எதையாவது ஒன்று எடுத்துக்கிட்டு ஈவனாக அதே அளவுலேயே நீங்கள் வந்து செய்யுங்க. இப்போ நம்மளுக்கு பிடிச்ச டிசைனுங்க, நம்ம தான் வீட்டில் எல்லாரும் சாப்பிட போகிறோம். என்ன டிசைன் வேணுமோ அது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கோங்க. நாங்கள் இதை பார்த்தீங்கன்னா எங்கள் பிள்ளைகளோட சேர்ந்து ஜாலியாகவே செஞ்சோம். இது பிள்ளைகளோட சேர்ந்து செய்யும் போது அதுகளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, அதுகளுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம செய்கிறத பார்க்கும்போது அதுகளுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கும். எங்களோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக செஞ்சுச்சுங்க. எங்களுக்கு பிடிச்ச டிசைன் என்ன தோணுதோ அதெல்லாம் நாங்கள் வந்து செஞ்சோம். ஃபஸ்ட்டு ஃபோக் ஸ்பூனில் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணோம். ரவுண்டாகவும் நீங்கள் இறுக்கி பிடிச்சி அந்த மாதிரி செய்யலாம். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு டிசைனில் நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுத்துச்சுங்க பாருங்களேன். ஒரு ஆள் ரவுண்டாக செய்கிறாங்க, ஒரு ஆள் வந்து ஃபோக்கில் வந்து என்னென்னமோ டிசைன் பண்ணாங்க, ஒருத்தவங்க வந்து ரேபிட் மாதிரிலாம் டிசைன் பண்ணி தந்தாங்க. இப்படி வந்து அதுகளோட யோசனைக்கு தகுந்த மாதிரி அதுக செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் ஹாப்பியாக அதை செஞ்சுச்சுங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுகளோட செய்யும்போது சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சு முடித்த மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் செய்யும்போது அதுக்கு வித்தியாசமான ஒரு அனுபவமாகவும் இருக்கும். பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்க்கலே தெரியும் அதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக அதை வந்து செய்யுதுங்கன்றது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு பிடிச்ச டிசைன்லாம் நம்ம நல்லா வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக பிளேட்டு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சில்வர் பிளேட் இருக்கு இல்லையா, சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற அந்த பிளேட்டில் தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். அந்த பிளேட்டில் வந்து மேலே வந்து பட்டர் பேப்பர் மட்டும் போட்டுட்டு அந்த தட்டில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பிஸ்கட்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு தாங்க வைக்கணும். ரொம்ப டைட்டாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு வைங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து பேக் ஆகி வரும்போது கொஞ்சம் உப்பி வரும். அதனால கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், டிசைன் டிசைன் எவ்வளோ டிசைன் இருக்குன்னு.
இப்போ ஃப்ரீ ஹீட்டான ஓவனில் ஃப்ரீ ஹீட் ஆகினதும் ஓப்பன் பண்ணி கவனமாக வைங்க, ரொம்ப சூடாக இருக்கும். பிளேட்டை உள்ளே வச்சுட்டு அதே ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் இருபத்தி ரெண்டு நிமிஷம் பேக் பண்ணி எடுங்க. பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி பிஸ்கட் ரெடி ஆயிரும். இருபத்தி ரெண்டு நிமிஷம் ரெ வச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுக்கும்போது சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அது வெந்ததுக்கப்புறம் அந்த பிளேட்லேயே வச்சுருக்காதிங்க, எடுத்து இந்த மாதிரி ஒரு வயர் ரேக்கில் வந்து எடுத்து மாற்றிக்கோங்க. அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எங்களோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்டில் முக்கியமாக சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் சாப்பிட்டு எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உடனே எங்கள் வீட்டில் தீந்துருச்சு. Thank you for வாட்சிங்.